Namaskaram. Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி 212 திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பற்றி சொல்லிட்டு வரேன். திருமலையிலே திருவேங்கடமுடையானின் கோவிலிலே நாம் நின்று கொண்டிருக்கும் இடமோ கருட மண்டபம். இந்த கருட மண்டபத்தை தாண்டி தான் அழகான பங்காரு வாசல் இருக்கு. அந்த பங்காரு வாசலையும் கடந்து சென்றால்தான் நாம் திருவேங்கடமுடையானுக்கு பக்கத்திலேயே போக முடியும். இந்த பங்காரு வாசலுக்கு அப்புறம் இன்னும் 3 மண்டபங்கள் இருக்கு. அந்த 3 மண்டபங்களையும் கடந்துதான் கடைசியாக கர்ப்ப கிரகத்துல திருவேங்கடமுடையான் இருக்கார். எனவே நாம் அவரை நோக்கி போக போறோம். ஆனா அப்படி போறதுக்கு முன்னாடி நம்முடைய மனதை தெளிவாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு பல குழப்பங்கள் இருந்தது. திருவேங்கடமுடையான் யார், சிவனா, விஷ்ணுவா, அம்பாளா, முருகனா அப்படின்னு பல குழப்பங்கள் இருந்தது. அந்த குழப்பத்தை எல்லாவற்றுக்கும் ஒவ்வொன்றாக பதில் பார்த்தோம். தனித்தனியா ஒவ்வொரு கேஸா எடுத்துண்டு அதற்கு வைக்கப்படும் ஆதாரங்களையும் அதற்குரிய பதில்களையும் நாம் நிதானமாக அனுபவித்தோம். இதுல அநேகமா உங்க குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிக்வேதத்திலையும் அதே போன்று இதிகாசங்கள்லையும் ராமாயணத்திலையும் சரி, மகாபாரதத்திலையும் சரி, புராணங்களிலேயும் கிட்டத்தட்ட 10 புராணங்கள்லையும் திருவேங்கடமலையை பற்றியும் அங்கே உரையும் வெங்கடாச்சலபதியை பற்றியும் குறிப்புகள் இருக்கு. நான் அந்த புஸ்தகத்தில் படித்தேன், இந்த புஸ்தகத்தில் படித்தேன்னு சொல்லாம 10 புராணங்கள்ல தெள்ள தெளிவா போட்டிருக்கா மலைக்கு மேலே இருக்கும் திருவேங்கடமுடையானை பற்றி. வெங்கடாச்சல மாகாத்மியம் அப்படிங்கிறது 10 புராணங்கள்ல வருது. இதை காட்டிலும் வேற ஆதாரங்கள் தேவையே இல்லை. இதை மிஞ்சின ஆதாரங்கள் வேற எந்த பெருமாளுக்குமே கிடையாது. நீங்க எந்த கோவில் எடுத்துட்டாலும், ஏன் சாக்ஷாத் ஸ்ரீரங்கத்தை எடுத்துட்டாலும் சரி, தில்லை நடராஜர் கோவில் எடுத்துட்டாலும் சரி, எந்த கோவிலா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி 10 புராணங்கள்ல ரெஃபரன்ஸ்லாம் எந்த பெருமாளுக்குமே கிடையாது. வேதத்திலேயே ரெஃபரன்ஸ் இருக்கிற ஒரே பெருமாள்னா அது திருவேங்கடமுடையான் மட்டும்தான். எனவே இதுக்கு மேல அவர் யாருன்னு போட்டு குழப்புறதுங்கிறது அபத்தம். சிலப்பதிகாரத்துல இருக்கு, தமிழ் நூல்கள் அத்தனையிலையும் இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு. நீங்க எதை தொட்டாலுமே அங்கே வந்து திருவேங்கடமுடையானை பற்றின ஒரு குறிப்பு இருக்கு.
பகவத் ராமானுஜர் கிளீனா கிறிஸ்டல் கிளியரா சொல்லிட்டார். ஆதிசங்கர் பகவத்பாதால் சொல்லிட்டார். ஒருவேளை மலைக்கு கீழே இருக்கிற பெருமாளோ அப்படின்னு நீங்க யோசிச்சாலும் அதுவும் அபத்தம். ஏன்னா கீழே இருக்கிற கோவில் ரீசண்டாக கட்டப்பட்டது, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி. மேல இருக்கிற பெருமாள் 5000 வருஷமா நிற்கிறார். எனவே இந்த கேள்விகள் அத்தனையும் அபத்தம். நான் இவ்வளவு நாள் எடுத்துட்டு இருக்கவே தேவையே கிடையாது. 8-9 நாளாக நானும் திருவேங்கடமுடையானை பத்தி சொல்லி அங்க குழப்பங்கள்லாம் தீர்த்திருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருக்கலாம். இத்தனை புராணங்கள், வேதம், இதிகாசம் எல்லாத்துலயும் இருக்கு. இதுக்கு மேல குழப்பம் வேண்டான்னு. ஆனாலும் உங்க ஒவ்வொருத்தர் மனசுல இருக்கிற குழப்பங்களும் கேள்விகளும் தனித்தனியாக தீர வேண்டும். சும்மா அப்படி பிளாங்கா நம்ம நம்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட தான் இவ்வளோ நேரம் எடுத்துண்டு இவ்வளோ நாட்களாக நாம் திருவேங்கடமுடையானை பற்றின சர்ச்சைகளுக்கு பதில் பார்த்தோம். அதுல கிளியரா ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்தாச்சு. அவர் சாக்ஷாத் மகாவிஷ்ணு ஸ்ரீமன் நாராயணன் தான், வேற எந்த தேவதையும் கிடையாது. முருகனும் இல்லை, அம்பாளும் இல்லை, சிவனும் இல்லை, யாரும் கிடையாது. இல்ல பரபிரம்மமா அப்படின்னு இன்னொரு கோஷ்டி வரும். அதை பத்தி நான் ரொம்ப டீட்டெயில்டா சொல்லலை. அவர் பரபிரம்மம் தான் அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனாலும் அந்த பரபிரம்மத்துக்கு ஒரு ஐடென்டிட்டி வேணும் தெரியுமா? அந்த ஐடென்டிட்டி சாக்ஷாத் ஸ்ரீனிவாசன் திருவேங்கடமுடையான் மகாவிஷ்ணு தான் அந்த இடத்துல. எனவே ரொம்ப போட்டு குழப்பிக்காம தெளிஞ்சிருங்கோ, அவர் மகாவிஷ்ணு தான் அப்படின்னு. அந்த தெளிவோட இப்ப நம்ம இந்த பங்காரு வாக்கிலிய தாண்டோம். இது வரைக்கும் உங்களுக்கும் வெளி உலகத்துக்கும் சம்பந்தம் இருந்தது. ஏன் அப்படின்னா கருட மண்டபத்தை நீங்க நிற்கிறேன். நீங்க கருட மண்டபத்துல சுத்தி பார்த்தேன்னா வெளி உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் 4 பேர் நடந்துட்டு இருப்பா, அந்த பக்கம் 2 பேர் பேசின்னு இருப்பா, அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் தெரியும். சூரிய ஒளிப்படும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளி உலகத்தின் சம்பந்தம் உங்களுக்கு இருக்கும், மனதாலையும் சரி உடலாலையும் சரி. ஆனா that moment, அந்த வினாடி நீங்க கருட மண்டபத்தை தாண்டி இந்த உள் மண்டபத்துக்குள் நீங்க கால் எடுத்து வச்சுட்டேன்னா அந்த க்ஷணப்பொழுதுல வெளி உலகத்திற்கும் உங்களுக்கும் இருக்கும் சம்பந்தம் விட்டு போகிறது. அதுதான் தேவை.
தாமரை இலை தண்ணீர் போன்று இருக்கணும். அதாவது நம்ம இந்த உலகத்திலேயே தான் இருக்கோம், ஆனாலும் இந்த உலகத்தில் இருக்கும் மற்றைய விஷயங்களால நாம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். எப்படி நீங்க தாமரை இலைக்கு மேல தண்ணியை விட்டா அந்த தண்ணி வந்து தாமரை இலைக்கு மேலேயே தான் இருக்கும். ஆனா அந்த தண்ணி வந்து இந்த தாமரை இலையை பாதிக்காது, ஈரப்படாது. அதை போன்று இப்ப இந்த திருவேங்கடமுடையானுடைய சன்னதிக்குள்ள, அதாவது இந்த முதல் மண்டபத்துக்குள்ள நம்ம கால் எடுத்து வச்ச உடனே வெளி உலகத்துக்கும் நமக்கும் இருக்கும் இந்த சம்பந்தம் விடுபட்டு போகிறது. அது ஒரு தனி உலகமா நமக்கு தெரியறது. ஆனா இந்த பூலோகத்திலேயே தான் இருக்கும், ஆனாலும் அது ஒரு தனி உலகம். அங்க சூக்ஷ்ம வடிவத்துல யக்ஷர்கள், கிண்ணறர்கள், கிம்புருஷர்கள், கருடர்கள்னு தேவர்கள் அத்தனை பேரும் இருக்கா. அவளும் பெருமாளை சேவிச்சுன்னு இருக்கா, நாமும் பெருமாளை சேவிச்சுன்னு இருக்கோம். அந்த இடத்துல பெருமாளுடைய கருணை கடல் அப்படியே பொங்கி வழியிறது, அலை அடிக்கிறது நம்ம மேல. அதெல்லாத்தையும் தாங்கி கொண்டு அந்த தனி ஆனந்தத்துல திளைக்கிறோம். அதுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. நீங்க வந்து ஒரு சக்கரை பொங்கல் இருக்கு, அதை நீங்க சாப்பிட்டேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்து அரை மணி நேரமா சொன்னாலும் அந்த சக்கரை பொங்கல் சாப்பிடும் அனுபவம் தனி. எனவே அதை வார்த்தையால விவரிக்கவே முடியாது. சாதாரண சக்கரை பொங்கலுக்கே இப்படின்னா கரும்பையும் சக்கரை பொங்கலையும் உருவாக்கியதே அந்த பெருமாள் தான். ஆறாம் அமுதன் அப்பரியாப்தாமிர்தன் அந்த பெருமாளுக்கு பெயர். சுவைக்க சுவைக்க தெவிட்டாத இன்பம். அப்படி ஒரு பெருமாள் அங்க திருவேங்கடமுடையானா நிற்கிறார். அந்த பெருமாளை பத்தி நம்ம எப்படி வாயால சொல்றது அவருடைய அனுபவங்கள்லாம். எனவே அதை நீங்க ஃபீல் பண்ணாதான் அந்த இடத்துல உங்களுக்கு அது தனி அனுபவமா இருக்கும். அந்த முதல் மண்டபத்துக்கு நாம் அடியெடுத்து வைக்கிறோம். அந்த மண்டபத்தினுடைய பெயர் என்னன்னு பார்த்தேன்னா ஸ்நப்பன மண்டபம் அப்படிங்கிறது பெயர். இந்த மண்டபத்துக்கு வேறொரு பெயரும் இருக்கு, தர்பார் மண்டபம் அப்படின்னு இருக்கு. இதுக்கு ஏன் சுவாமி தர்பார் மண்டபம் அப்படின்னு பெயர் வந்ததுன்னா, டெய்லி கார்த்தால கொலுவு அப்படின்னு சொல்லி ஒன்று நடக்கும். இன்னும் அதை பத்தி நான் டீட்டெயில்டா சொல்லலை. திருவேங்கடமுடையானுக்கு ஒரு நாளைக்கு காலையிலிருந்து இரவு வரை நடக்கும் சேவைகள் அத்தனையுமே நல்லா விஸ்தாரமா சொல்றேன். ஒவ்வொரு சேவையா எடுத்துண்டு மைன்யூட் டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு அவ்வளத்தையும் சொல்றேன் பின்னாடி வரும் எபிசோடுகள்ல. ஆனா இப்ப மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த மண்டபத்துல தான் கொலுவு அப்படின்னு சொல்லி ஒரு வைபவம் நடக்கும். அது என்ன சுவாமி கொலுவு அப்படின்னு கேட்டா, இப்ப பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரோ இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவ என்ன பண்ணுவா, அவளுக்கு கீழே ஒரு பிஏவை போட்டிருப்பா.
அந்த பிஏ என்ன பண்ணுவார், டெய்லி கார்த்தால அந்த பிரைம் மினிஸ்டருக்கோ அந்த சீஃப் மினிஸ்டருக்கோ ஒரு டைரியை வச்சுண்டு அதில் முக்கியமான அன்றைய நாளுக்குரிய விஷயங்களை சொல்லுவார். இந்த மாதிரி உங்களுக்கு இங்கே மீட்டிங் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, காலையில் நீங்கள் இதை பண்ணணும், சாயங்காலம் இங்கே போகணும் அப்படின்னு டெய்லி அந்த இது படிப்பார், டைரியை படிப்பார். அதை போன்று ராஜாதி ராஜனான திருவேங்கடமுடையானுக்கும் டெய்லி கார்த்தால ஒருத்தர் டைரி படிப்பார். ஆனால் இவரோட டைரி வேற டைரி. என்னன்னா அந்த டைரிக்கு பெயர் பஞ்சாங்கம். பெருமாள் பஞ்சாங்க ஸ்ரவணம் அனுபவிக்கும் இடம் இந்த தர்பார் மண்டபம். அழகான சிம்மாசனத்துக்கு மேல தங்க சிம்மாசனத்துல திருவேங்கடமுடையான் வந்து உட்காந்துப்பார். அந்த உட்காந்துண்டு அன்றைய நாளை பற்றி பல விஷயங்களை கேட்பார். அன்றைய நாளுடைய முக்கியத்துவங்களையும் கேட்பார். அப்படி கேட்டுட்டு அந்த பெருமாள் உள்ளே மறுபடியும் ஏழுவர். இதற்காகவே அமைக்கப்பட்ட ஒரு மண்டபம்தான் இந்த தர்பார் மண்டபம். அங்க டெய்லி கார்த்தால நடக்க வேண்டிய அந்த அழகான கொலுவுடைய சிம்மாசனம், சிம்மாசனத்துல உட்கார்ந்து தானே அந்த ராஜா கேட்கிறார். அதை போன்ற அந்த சிம்மாசனத்தை அங்க யூஸ் பண்றத வந்து அந்த பக்கத்துல வந்து வச்சிருப்பா, அதையும் நம்ம பார்க்கலாம். ஆனா போற அவசரத்துல அதெல்லாம் நம்ம நோட் பண்ண மாட்டோம். இந்த மண்டபத்திலேயே வேறு சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, ஒரு பக்கம் பார்த்தேன்னா ஒரு ரூமும் மற்றொரு பக்கம் வேற ஒரு ரூமும் இருக்கும். இப்ப நம்ம திருவேங்கடமுடையானை நோக்கி போறோம்னா வலது பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அழகான ஒரு ரூம். அந்த ரூமுக்குள்ளதான் அன்றன்றைக்கு அப்பப்போ உண்டியல்ல கலெக்ட் ஆகிற காசுகள் அத்தனையும் வச்சு அப்புறமா வேற இடத்துக்கு எடுத்துட்டு போவா. அதற்காக அந்த ரூம் யூஸ் பண்ணப்படுகிறது. இதுல இடது பக்கம் இருக்கிற ரூம் தான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு ரூம். என்னன்னா பெரிய பெரிய கிரில் எல்லாம் போட்டிருப்பா அந்த ரூமுக்கு. அந்த ரூமுக்குள்ளதான் திருவேங்கடமுடையானுக்கு அன்றாடம் சார்த்தப்படும் நகைகள் அத்தனையும் வச்சு பாதுகாக்கப்படுகிறது. பெருமாள் வந்து கோடிக்கணக்கான விலை மதிப்புள்ள நகைகளை நித்தியமும் அணிஞ்சுக்கிறார் திருமலைக்கு மேல. நிறைய சாத்துப்படிகள்லாம் இருக்கு. சாதா சமர்ப்பணை, விசேஷ சமர்ப்பணை அப்படின்னு நிறைய சாத்துப்படிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் பின்னாடி சொல்றேன். நல்லா விரிவாக பெருமாள் என்னென்ன இடத்துல என்னென்ன ஆபரணங்கள்லாம் அணிஞ்சுக்கிறாருங்கிறத நல்ல விஸ்தாரமா பார்ப்போம். அந்த நகைகள் மொத்தமும் இந்த ரூமுக்குள்ளதான் வச்சு பாதுகாக்கிறான். ஏன்னா இதான் பக்கத்துல இருக்கு, இங்கேருந்து எடுத்துக்கொண்டு போய் பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு திருப்பி கொண்டு வந்து இங்க வச்சுடலாம்னு. அப்படிப்பட்ட ஆச்சரியமான மண்டபமும் அந்த இடத்துல தான் இருக்கு.
இதெல்லாவற்றையும் நாம் போகும் அவசரத்துல கண்டிப்பா பார்க்க முடியாது. எனவே இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம போனா போதும். ஏன்னா இவ்வளவு சொல்றேனேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்க திருப்பதி போகும்பொழுது தர்பார் மண்டபத்துக்குள்ள போக ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா இதை உட்காந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. இது எல்லாத்துக்கும் முதலாளியான திருவேங்கடமுடையான் உள்ள நிற்கிறார், அவரை பாருங்க. வெளியில நீங்க சன்னதிக்கு வெளியில பார்த்ததெல்லாம் ஓகே தான், ஆனா உள்ள வந்து அந்த 10 செகண்ட் நமக்கு கிடைக்குமாங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. எனவே இந்த இடத்த ரொம்ப போட்டு ஆராய்ஞ்சுட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த அழகான தர்பார் மண்டபத்தை இன்றைக்கு அனுபவித்தோம். இதை தாண்டி வரும் மண்டபங்களை நாளைக்கு அனுபவிப்போம். நாளை சந்திப்போம்.